KidsDr YouTube channel நேயர்களே, இன்று நாம் டிஸ்கஸ் பண்ணுற டாபிக் பேசிஃபயர்ஸ், சூத்தர்ஸ், டம்மிஸ், அதாவது தமிழில் வந்து சூப்பான்கள், சூப்பிகள். இது ஒரு மருத்துவ பார்வையில் பார்ப்போம். பொதுவாக குழந்தைகள் பிறந்த உடனே, நியூபானாக பிறந்த உடனேயும் அவங்களுக்கு வந்து இந்த சக்லிங் ரிஃப்ளெக்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இந்த குழந்தைங்க வயிற்றில் இருக்கும்போது கையும் கால் விரலையும் சப்பிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து சக்கிங் வந்து பிறவியிலே வந்து ஆரம்பத்திலே இருக்கும். ஒரு குழந்தை வந்து குழந்தைக்கு வந்து பேசிஃபையர்ஸ், அதாவது சூப்பான்கள், சூப்பிகள் கொடுக்கலாமா வேணாம் வேணாங்கிறத வந்து பல்வேறு கருத்துக்களை நிலவினாலும் அநேகமான குழந்தை நல மருத்துவர்கள் இதை வந்து கொடுக்க வேணான்னு அறிவுறுத்துகிறார்கள். இந்த சூப்பிகள் பேசிஃபையர்னால சில அட்வான்டேஜ் இருந்தாலும் பல டிஸ்அட்வான்டேஜ் இருக்கின்றன. இந்த அட்வான்டேஜ் எல்லாமே வந்து டெம்பரரியாக அப்போதைக்கு அந்த குழந்தையை சூட் பண்ண மட்டும்தான். இந்த டிஸ்அட்வான்டேஜ்ங்கிறது லாங் டேர்மாக உள்ளது. அதனால் கூட்டி குறைச்சி பார்க்கும்போது ஒரு குழந்தை மருத்துவராக என்னுடைய கருத்து, எல்லா நிலையிலும் இந்த சூத்தர்ஸை வந்து அவாய்ட் பண்ணுறதே நல்லது. சரி, இந்த சூத்தர்ஸோட மறுபக்கத்தை பார்ப்போம். அதை பேசிஃபையர் சூப்பர் மறுபக்கத்தை பார்ப்போம். இதில் என்ன அட்வான்டேஜ் இருக்குன்னு சொல்லி ஷார்ட்டாக பார்த்துட்டு மற்ற விஷயத்துக்கு போவோம். பொதுவாக இந்த சூத்து இந்த பேசிஃபையர் சூப்பான்கள் குழந்தை வந்து கிராங்கியாக இருக்கும்போது, ரொம்ப அடம் பண்ணிட்டு இருக்கும்போது, ஃபஸ்ஸியாக இருக்கும்போது ஈஸியாக அவங்கள டேக்கிள் பண்ணி வாயில் வச்சிடலாம். ரெண்டாவது, இவங்க வந்து நம்ம ஹாஸ்பிட்டலில் ஒரு இன்ஜெக்ஷன் போட போகிறோம், பிளட் டெஸ்ட் எடுக்க போகிறோம், அந்த டைமில் அவங்க கவனத்தை டிஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு இந்த சூப்பான்களை அப்போ டெம்பரரியாக யூஸ் பண்ணலாம். மூணாவது வந்து சில குழந்தைங்க ஈஸியாக தூங்காமல் ட்ரபிள்சமாக இருக்கும்போது அவங்கள காம் பண்ணுறதுக்கு, தூங்க வைக்கிறதுக்கு சூப்பான்களை யூஸ் பண்ணலாம். நாலாவதாக லாங் ஃப்ளைட்டில் யூஸ் பண்ணும்போது மெயினாக வந்து மிடில் இயரில் அந்த ஏர்வே ப்ரெஷருக்கு கூடதுனால வலி இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம அடல்ட்டு வந்து சோலோ பண்ணியோ யான் பண்ணியோ வந்து அந்த ப்ரெஷர் சரி பண்ணி வலியை சரி பண்ணுவோம். ஆனால் குழந்தைகளுக்கு இந்த சூப்பான்கள் கொடுத்தா அதை சக் பண்ணும்போதே அந்த காது வலி குறைஞ்சிரும். அஞ்சாவதாக வந்து முக்கிய இதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட், எந்தெந்த குழந்தைகள்லாம் S I D S sudden infant death syndrome possibility அதிகமாக இருக்குதோ அவங்களுக்கு இந்த சூப்பான்களை இரவில் கொடுக்கும்போது அந்த எஸ்ஐடிஎஸ் பாசிபிலிட்டி குறையுது. இது மட்டும்தான் மிக மிக முக்கியமான ஆடட் அட்வான்டேஜ் ஆகுது இந்த சூப்பான் ஸ்பைஸ் ஃபைஸ்னால. அதுக்கப்புறம் தம் சக்கிங்கையும் அந்த சூப்பான்ஸையும் கம்பேர் பண்ணும்போது தம் சக்கிங் ஒன்ஸ் நம்ம வந்து மறக்க நினச்சா அந்த தம்பை வெட்டி தூக்கி வீச முடியாது. ஆனால் அந்த சூப்பானை கொடுத்துட்டு மறக்க நினச்சா அந்த சூப்பானை தூக்கி வீசிடலாம். ஸோ இது டிஸ்போசபிள்னால வந்து இது ஒரு ஈஸியாக மறக்க வைக்கிறதுடைய அட்வான்டேஜ் இருக்குது. தம்பு கையிலே உட்காந்துட்டு இருக்கும். சரி, இந்த அட்வான்டேஜ் எல்லாமே வந்து இந்த சிட்ஸ் தவிர மற்ற எல்லா அட்வான்டேஜும் வந்து ஷார்ட் லிவ்டு, டெம்பரரி, அப்போதைக்கு மட்டுமே உதவக்கூடியது. ஸோ இதில் வந்து டிஸ்அட்வான்டேஜ் என்ன, இதோட விளைவுகள் என்ன பார்க்கும்போது குழந்தைகள் வந்து இந்த சூப்பானை டிபெண்ட் பண்ணியே இருக்கும்போது, இது டிபெண்ட் பண்ணி நைட்டில் தூக்கிட்டு இருக்கும்போது, இந்த சூப்பானுடைய கம்ஃபர்ட்னாலே தூங்கும்போது அந்த குழந்தைகள் நைட்டில் வந்து அவங்கள அறியாமல் அந்த சூப்பான்கள் கீழே விழும்போது அளவுக்கு அதிகமாக அழுவாங்க, கிராங்கியாக இருப்பாங்க. செகண்ட் வந்து இந்த சூப்பானை தொடர்ந்து அதிக நாள் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன்னா காதில் நடுக்காதில் மிடில் இயரில் வந்து இன்ஃபெக்ஷன் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. மூன்றாவதா தொடர்ந்து அதிக நாள் இந்த சூப்பானுங்களை pacifier use பண்ணும்போது இந்த பல் வளரும் போது பல் மால் அலைன்மெண்ட், அதாவது வந்து முன்னுக்கு முரணாக தெத்தி பல்லா வளரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. டென்டல் கேரிஸ், அதாவது டிகே வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நாலாவதா குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுக்குற குழந்தைகளுக்கு தாய்ப்பாலை எஸ்டாப்ளிஷ் பண்ண முந்தி இந்த சூப்பான்களை கொடுத்துட்டா தாய்ப்பாலை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது கஷ்டம். தாய்ப்பாலையும் கொடுத்துட்டு சூப்பானையும் கொடுக்கும்போது குழந்தைக்கு ஒரு நிப்பிள் கன்ஃபியூஷன் ஏற்படும். அதனால இந்த சூப்பானை சூப்பும்போது அவங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், அது கம்ஃபர்ட் கிடைக்குது. பட் தாய்ப்பாலை வந்து இந்த பிரஸ்ட் நிப்பிள வாயில வைக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால நாளடைவில் வந்து தாய்ப்பாலை கூட அவங்க வந்து மறக்கக்கூடிய அல்லது வெறுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். அஞ்சாவதாக வந்து இன்னும் சில குழந்தைகளுக்கு ரேராக இந்த லாங்குவேஜ் டிலே, பேசக்கூடிய டிலே கூட ஏற்படலாம். இதெல்லாம் வந்து அது அட்வான்டேஜில் அதில் காண அதனுடைய சைடு எஃபெக்டில் சிலது. சரி, இந்த சூப்பானை அப்படியே யூஸ் பண்ணீங்கன்னா என்ன பண்ணணும், என்ன பண்ண டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் பார்க்கும்போது நீங்கள் வந்து குழந்தை கிராங்கியாக ஃபஸ்ஸியாக இருக்கும்போது இதை ஃபர்ஸ்ட் லைன் டிஃபென்ஸாக யூஸ் பண்ணாதீங்க. மற்ற எல்லாம் அவங்கள ராக் பண்ணுங்க, ஹக் பண்ணுங்க, எல்லாம் பண்ணி கடைசியாக இது யூஸ் பண்ணுங்க. அப்படி யூஸ் பண்ணுறது என்ன, நான் அதை ரெக்கமெண்ட் பண்ணல, கடைசி ஆயுதமாக வச்சுக்கோங்க. சிங்கிள் பீஸ் உள்ள இதை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணுங்க. டபுள் பீஸ் வச்சுருந்தா ஒரு பீஸ் கலந்து சோக் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. மூணாவது வந்து குழந்தை விரும்பாட்டா அதை ஃபோர்ஸ் பண்ணி யூஸ் பண்ணாதீங்க தயவு செய்து. நாலாவது அது கிளீனிங் ப்ராசஸ், இது ரொம்ப முக்கியம். நிறைய தாய்மார் நான் கேட்கும்போது இது கொடுக்குறீங்களம்மா, இது வந்து இதனால இன்ஃபெக்ஷன் வருமே, என் கிளினிக்கில் இருக்கும்போது டேபிளில் வச்சுட்டு எடுத்து வாயில வைப்பாங்க. இந்த இந்த டேபிளில் எத்தனை குழந்தை இருமி இருக்குது, தும்மி இருக்குது, அந்த கிருமியெல்லாம் வாயில தான் போகணும்னு சொல்லி டாக்டர் இதை வந்து க்ளீன் பண்ணிட்டு கொதிக்க வச்சு க்ளீன் பண்ணி தான் யூஸ் பண்ண சொன்னாங்க. அந்த சூப்பானுங்களோட நுண்கிருமிகளை வந்து பாயில் பண்ணி கொதிக்க வச்சேன்னா, கொதிக்க வச்சு அந்த நுண்கிருமிகளை நம்ம சாவடிக்கணும்னா அந்த சூப்பானுடைய செயலே இல்லாமல் போயிடும், அது வந்து மெல்ட் ஆகி போயிடும். அதனால எந்த ஹீட்னாலையும் அந்த சூப்பானுடைய சில நுண்கிருமிகளை அழிக்க முடியாது. அதனால தான் க்ளீனிங் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதில் வந்து சுகர் கோட் பண்ணி கண்டிப்பாக கொடுக்காதீங்க, கேரிஸ் வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. பீரியாடிக்கலாக ரீப்ளேஸ் பண்ணிட்டுருங்க. என்னுடைய அட்வைஸ் வந்து அதை யூஸ் பண்ணக்கூடாது, யூஸ் பண்ணால் கண்டிப்பாக இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். சரி, நீங்கள் கொடுத்து பழகிட்டீங்க, ஒரு ஸ்டேஜுக்கு மேலே இது எப்படி மறக்கடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக அதுக்கும் சில டிப்ஸ் தரேன். ஏர்லி ஸ்டேஜில் இது கொடுக்காம நீங்கள் மறக்கடிக்கிறது ரொம்ப ஈஸி. வளர வளர அதை டிபெண்ட் பண்ணி இருக்கும்போது, அதனுடைய அடிக்ஷனாக இருக்கும்போது, அதில் கம்ஃபர்ட் கிடைக்கும் போது குழந்தைகளை அதை வீண் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். சரி, அப்படி கொடுத்துட்டீங்க, ஆறு மாதம் ஒரு வயசு ஆச்சு, ஒன்று ரெண்டு ஒன்றரை வயசு ரெண்டு வயசு ஆகுது, அவங்க மறக்க மாட்டேன்னா எப்படி வீண் பண்ண வைக்கணும்னு சொன்னா, ஃபர்ஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணால் சடனாக கொடுத்தீங்கன்னா உடனே ஒரு நாள் நிறுத்திடாதீங்க. குழந்தை ரொம்ப கிராங்கி ஆகிரும், ரொம்ப அடமண்ட் ஆகிடும். ஸ்பெசிஃபிக் டைமில் மட்டும் கொடுக்குற மாதிரி வச்சுக்கோங்க. அதாவது நைட்டில் தூங்கும் போதோ, பெட் டைமில், நாப் டைமில் கொடுக்குற மாதிரி வச்சுக்கோங்க. அது மாதிரி ஸ்பெசிஃபிக் பிளேஸில் மட்டும், அதாவது பெட்ரூமில், வீட்டுக்குள்ளே மட்டும் வைக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த டைமையும் போக போக கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வாங்க.
இந்த குறைக்கிற டைமில் ஆல்டர்னேட்டிவாக அதுக்கு வேறு சம் கம்ஃபர்டபுள்ஸ், அதாவது டாய்ஸு, பிளாங்கெட்ஸு, அனிமல்ஸ் இது டாய்ஸ் அதெல்லாம் கொடுத்து அவங்க கம்ஃபர்ட் பண்ணுங்கள். ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட், அவங்க வந்து எப்பப்போ இந்த சூப்பான யூஸ் யூஸ் பண்ணாமல் இருக்காங்களோ, ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிட்டு இதுலேருந்து ம மறந்து வர்றாங்களோ, ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் அவங்க வந்து ப்ரைஸ் பண்ணி, ஏ நீ ஜெயிச்சிடடா இப்படி அவங்க ஹக் பண்ணுங்க, அவங்கள ப்ரைஸ் பண்ணுங்க, அவங்கள கிஸ் பண்ணுங்க, அவங்களுக்கு வந்து சின்ன ப்ரைஸ் கொடுங்க. அவங்க எப்பப்போ இந்த சூப்பான யூஸ் பண்ணாமல் இருந்தாங்களோ அதுக்கு ஒரு ஸ்டார் போடுங்க. அந்த ஸ்டாரை கவுண்ட் பண்ணிட்டு வரும்போது அவங்களுக்கு வந்து இந்த கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகும்போது இந்த ஸ்டிக்கர் கொடுத்து ஸ்டிக்கர் விட்டு எப்போம்லாம் யூஸ் பண்ணல அப்போ ஸ்டிக்கர் விடும்போது ஸ்டிக்கர் இங்கே நம்பர் இன்க்ரீஸ் ஆகிட்டு வரும்போது அவங்க இன்ட்ரெஸ்ட் எடுத்து அந்த சூப்பான மறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எல்லாம் பாசிட்டிவ் ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட்டு. குழந்தைகிட்ட சொல்லணும், நீ வந்து இப்போ வளர்ந்துட்டா தம்பி, இது வந்து உனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு எப்போ அந்த பையன் வந்து அந்த பொண்ணு அந்த சூப்பானங்களை மறக்க யூஸ் பண்ணாமல் இருக்காங்களோ அப்போ வந்து ஏ கிரேட் ஜாப் அப்படின்னு சொல்லி எந்தூசியாஸ்டிக்காக கொடுங்க. நீங்கள் சம் பேசிஃபேர் ஃபேரி புக்ஸில் இருக்குது பார்த்துக்க, உங்களுக்கு கதைகளை சொல்லுங்கள். அதாவது என்னைக்கு நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக அவங்க நிறுத்துங்களா அப்படின்னு சொல்லுங்கள். ஒரு தேவதை வந்தா, ஃபேரி வந்தாங்க, உங்கள்கிட்ட இது ஃபே உனக்கு இது தேவையில்லை, நீ வளர்ந்துட்டான்னு சொல்லி அந்த ஃபேரியை எடுத்துகிட்டு போயிட்டு வேறு குழந்தைகளுக்கு தேவையாக இருக்கு அவங்க கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அப்படி இன்ட்ரெஸ்டான கதைகளை சொல்லி அவங்கள மறக்கடிக்க வைங்க. நீங்கள் ஒன்ஸ் இதை வீண் பண்ண நினச்சி மறக்கடிக்க நினச்சா அதில் வந்து கன்சிஸ்டண்ட்டாக இருங்க. நீங்கள் கொடுத்த டாப்லெட்டில் கன்சிஸ்டண்டாக எங்கே அதை மாறிட்டு இருக்காதீங்க. எந்த காரணத்தை கொண்டும் குழந்தை இதை யூஸ் பண்ணுன்னு சொல்லி நீங்கள் கொடுத்து பழக்கிட்டு யூஸ் பண்ணதை வீண் பண்ண முடியும்னு சொல்லி திட்டாதீங்க, அடிக்காதீங்க. இது மாதிரி குழந்தைகளுடைய டைமை குறைச்சிட்டு வரும்போது, அதாவது பெட்ரூமில் மட்டும் தான் யூஸ் பண்ணுறீங்க, நேப் டைமில் தான் யூஸ் பண்ணோம்னா அந்த டைமையும் கொஞ்சம் ஸ்ட்ரெச் அவுட் பண்ணி குறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இப்படிலாம் செய்யும்போது இது ஈஸியாக இதில் வெளியே வந்துடலாம். என்ன நேயர்களே, என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம் வந்து இந்த பேசிஃபையர் சூத்தான் சூப்பிகள் வந்து குழந்தைகளுக்கு அவாய்ட் பண்ணுறது நல்லது. அப்படி அவாய்ட் பண்ணால் நான் மேன் உள்ள சொல்லுகிற பாயிண்ட்களாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். KidsDr யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.